எல்லாருக்கும் வணக்கம். தங்கமாமி சமையல்லேருந்து இன்னைக்கு ஒரு எளிமையான ரெசிபி சீக்கிரம் செய்யக்கூடியது பார்க்கலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி நம்ம பாலக்காடு கேரளா சைடு போனோம்னா அந்த ஊர் சமையலுக்கு தனி சிறப்பு இருக்குது. அங்கே போகும்போதெல்லாம் விருந்துலெல்லாம் அந்த ஓலன்னு ஒன்று பண்ணுவா. அது ரொம்ப சிம்பிள். அது நம்ம பூசணிக்காய் பரங்கிக்காய் காய் கிடைக்கலன்னா வேறு எல்லாத்தையுமே அவள் போடுறா. அதில் முக்கியமாக வந்து தட்டைப்பயிர் வந்து சேர்க்குறா. நம்ம காராமணின்னு சொல்கிறோம், தட்டைப்பயிர்னு சொல்லலாம். அதை சேர்க்குறா. அதில் ஒன்றுமே அதுக்கு இல்லாமல் ஒரு தேங்காய் பாலில் ரொம்ப ருசியாக ரொம்ப சுவையாக செய்கிறாங்க. அதை இன்னைக்கு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளுக்கு போகலாம். பூசணிக்காய் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சதுரமாக வெட்டி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் இப்போ வீட்டில் இருந்தது, அதில் ஒரு துண்டு நான் போட்டிருக்கேன். வெறும் பூசணிக்காய் இருந்து அதில் பண்ணாலும் பண்ணலாம், ரெண்டையும் சேர்த்து பண்ணாலும் பண்ணலாம். இந்த காராமணி தட்டைப்பயிரை நான் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு மணி நேரம் நல்லா ஊறி போச்சு. இதுக்கு வந்து அரவை கிடையாது. தேங்காய் வந்து நான் அரைச்சி பால் தான் எடுக்க போகிறேன். 3 பால் எடுத்து பாலில் தான் வேக வைக்க போகிறேன். இதை பச்சை மிளகா வாய்கறி போட போகிறோம். கருவேப்பிலை மேலே தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு, தேங்காய் எண்ணெய் இதில் பச்சை தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த பொருள்கள் தேவை. வாங்க இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை வச்சுட்டேன். இந்த கிண்டாலியம் சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி கொதி வந்துருச்சு. இதில் இந்த காராமணியை வேக போடுறேன். 50 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் இது கொஞ்சமாக போட்டால் போதும், வேணுங்கிறத போட்டுக்கலாம். இப்போ இந்த காராமணி வேகட்டும். அதுக்குள்ளேயும் தேங்காயை 3 பால் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காயை நான் அரைச்சி பால் எடுத்துக்கிறேன்.
இது இப்போ முதல் பால் நான் எடுத்துடுறேன். அடுத்தாப்புல மறுபடியும் இன்னொரு தரம் அரைச்சி ரெண்டாம் பால், இன்னொரு அரைச்சி மூணாம் பால் நான் எடுக்கிறேன். இது திக்காக முதல் பால் எடுத்திருக்கேன். இது இந்த பவுலில் ஊற்றுறேன். இப்போ ரெண்டாம் தரம் அரைச்சி இது ரெண்டாவது பால் எடுக்கிறேன். இது வந்து மூணாவது பால். மூணாவது பால் தண்ணி பால். இதை வச்சு தான் நம்ம இந்த காயை வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த காராமணி வெந்து போச்சு, நல்லா தண்ணி சரியாக போச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி எடுத்துடுறேன். இப்போ 3 பால் எடுத்துட்டோம். இந்த காராமணி வேக வச்சுட்டோம். இப்போ இந்த பரங்கிக்காய் பூசணிக்காய் நம்ம வேக விட போகிறோம். அதுக்கு மூணாவது பாலை நம்ம ஊற்றுறோம். இந்த தேங்காய் பால் வச்சு ஊற்றிட்டோம். அது காயறது. இந்த பூசணிக்காய் இதில் போடுறோம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்த உடனே நம்ம பரங்கிக்காயை போட்டுக்கலாம். ஏன்னா பரங்கிக்காய் ரொம்ப நல்லா வெந்து போயிடும். அதனால இது ஒரு கொஞ்ச நேரம் வெந்த உடனே பரங்கிக்காயை போட்டுக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் அரை வேக்காடு வெந்து போச்சு. இப்போ அடுத்தது பரங்கிக்காய் இதில் போடுறேன். இப்போ இது பால் கொஞ்சம் இஞ்சிடுச்சு. அதனால நம்ம இந்த ரெண்டாம் பாலை இது வேகிறதுக்கு நான் ஊற்றுறேன்.
இந்த ஓலனுக்கு வந்து வேற காரம் எதுவும் சேர்க்கறதில்ல. அதனால் பச்சை மிளகா, ரொம்ப காரம் வேண்டாம். நான் 3 மிளகா வாய்கறி வச்சுருக்கேன். இது மட்டும்தான் இதுக்கு காரம். இதை நான் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். ரொம்ப உப்பு இது தாங்காது, தேங்காய் பால் போடுறதுனால தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்தது நம்ம இதை பார்க்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் நல்லா வெந்து போச்சு, பரங்கிக்காயும் நல்லா வெந்து போச்சு. இப்போ இந்த வேக வச்ச காராமணியை தண்ணி சேர்க்காம இதில் போடுறோம். தண்ணி சேர்த்தா கலரு மாறிடும். அதனால தண்ணி இல்லாத காராமணி எல்லாமே இதில் போட்டாச்சு. இதெல்லாம் ஒன்றா எடுத்து இப்போ இந்த முதல் பால் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் இதில் ஊற்றிடுறேன். இப்போ இந்த 3ஆம் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் ஒரு தழைச்சு வரணும், அதாவது ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப இது வந்து கொதிக்கணுங்கிறது இல்லை. இந்த காய்க்கே இது கொஞ்சம் நல்லா ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாயிடும். பாருங்க, கருவேப்பிலை சேர்க்கிறவா சேர்க்கிறா, கருவேப்பிலை இல்லைன்னு சொல்றவா சொல்றா. இருந்தாலும் நான் ஒரு ரெண்டே ரெண்டு வாசனைக்கு போட்டிருக்கேன். அடுப்பை நான் அணைச்சிட்டேன். இது வந்து தாளிப்பு கிடையாது, பச்சை தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான். இதில் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மணமும் தேங்காய் பால் வாசனையும் இதில் தூக்கலாக இருக்கும். இந்த ஓலனில் வந்து புளி மற்றபடி காரங்கள் மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே இல்லை. அவ்வளவுமே இது தேங்காய் பால் தான். பூசணிக்காய் நமக்கு நீர் சத்து, உடம்புக்கு நல்ல பலனை கொடுக்கறது. பரங்கிக்காய் அதே மாதிரி, தேங்காய் எண்ணெய் அதே மாதிரி. இதில் சேர்ந்துருக்கிற எல்லா பொருளுமே நமக்கு உடம்புக்கு நல்லதை கொடுக்குற ஒரு நல்ல ஒரு பதார்த்தம் இது. இப்போ இதை பாத்திரத்தை மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த keralaspecial olan ready ஆயிடுச்சுப்பா. ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் சும்மா 2 காய் போகிறோம், மசாலா ஐட்டங்கள்லாம் இதுக்கு தேவை கிடையாது. சுலபமாக பண்ணி சாப்பிட எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை ஒரு நாள் பண்ணி எல்லாருக்கும் உங்கள் வீட்டில் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்க மாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்தாப்புல ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.